ipl 8வது மேட்ச் சிஎஸ்கே வந்துட்டு பொழந்துட்டாங்க. ஆர்சிபி 7வது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது 4வது இடத்துல இருந்தோம் பாயிண்ட் டேபிளில், ஓகேவா? பிளே ஆஃபில் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, கரெக்டான ரேஸில் இருந்தோம். இப்போ அந்த ரேஸ்லேருந்து தடம் புரட்டி விட்டாங்க என்று சொல்லாங்க ஆர்சிபி. அண்ட் அபாரமான வெற்றி, 50 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி பாயிண்ட் பாட்டமில் முதல் ஸ்லாட் பிடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பிளே ஆஃபை உறுதி பண்ணிட்டாங்க. ஸ்ட்ராங்கான டீம்னா ஆர்சிபி என்று தாங்க சொல்லணும். இந்த சூழலில் வெற்றிக்கு பிறகு படிதாரும் சரி அண்ட் virat kohli யும் சரி, என்ன வந்துட்டு dhoni உருவாக்குனாரு, அவருக்கு நான் நன்றி கடனாக இருக்கணும். virat kohli என்ன சொல்லியிருக்காருன்னா, அவனிடமிருந்து CSKவை மீட்க வேண்டும், தோனிக்காக இதை நான் சொல்றேன், இதை வந்துட்டு dhoni இந்த ஆலோசனையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று படிதாரும் அண்ட் virat kohli யும் அவங்க கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வெற்றி தோல்வி முக்கியம் இல்லைங்க, தோத்தாலும் அது கரெக்டான தோல்வியாக இருக்கணும், ஜெயிச்சாலும் அது கரெக்டான வெற்றியாக இருக்கணும், அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு கோமுட்டி கேப்டனை, முட்டாள்தனமான கேப்டனை நான் பார்த்ததே கிடையாது. dhoni வந்துட்டு என்ன உருவாக்குனாரு, அதாவது virat kohli யோட எபிலிட்டி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்க. ஆனால் கேப்டன்சிலாம் அந்த அளவுக்கு அவர் சரியாக ஒர்க் பண்ணலன்னு வைங்களேன். அதே மாதிரி தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இருக்காரு. அதாவது ரோஹித் சர்மா மாதிரியோ, dhoni மாதிரியோ, ஒரு அசாருதீன் மாதிரியோ, ஒரு கபில் தேவ் மாதிரியோ ஒரு சரியான கேப்டன் கிடையாது ruturaj gaikwad. விளையாட்டுத்தனமாக இருக்காரு ஆன் the கிரவுண்டில். மிகப்பெரிய தொடருங்க. அதாவது வந்துட்டு Tirupati, ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டோட ட்ரேட்மார்க்கே ஓப்பனிங் தாங்க. ஓப்பனிங் வந்து தான் சண்டை செஞ்சு அவர் கேப்டன் ஆப்ஷனையே வாங்கினார், ஓகேவா? அண்ட் அவர் வந்துட்டு ஒன் டவுன் ஆர்டர் வராரு, திருப்பாத்தியை கொண்டு வந்து ஓப்பனிங் ஆர்டரில் இருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஒன் டவுன் பேட்ஸ்மேன், இப்படி தலைகீழ மாற்றி போடுறாப்புல. அதே மாதிரி தீபக் கூடாலாம் வந்துட்டு out of form. And same time பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பவர் ஹிட்டரே வந்துட்டு சிஎஸ்கே டீம்ல இல்லைங்க. என்னைய உருவாக்குன ஒரு குரு வந்துட்டு விடை பெறும்போது அவர் வந்துட்டு இந்த ipl ட்ராஃபியை வின் பண்ணணும், நீங்கள் அனைவருமே அவரை கௌரவப்படுத்தணும். ஆனால் அந்த மாதிரி நடக்காது போல தெரியுது. ஏமாற்றமே அவருக்கு மிஞ்ச போகுது. ருத்ராஜ் கெய்க்வாட்டோட கேப்டன்சி ஆன் the கிரவுண்டில் சுத்தமாக சரியில்லை. இவங்க 3 பாயிண்டை கோடிட்டு சொல்லியிருக்காங்க, கரெக்டாக இருந்ததுங்க. dhoni மாதிரி ஒரு ஸ்பீடு ஸ்டம்பிங்கை இனி உலகத்தில் எவனும் பண்ணியிருக்க முடியாது. பில்சால்ட்டை சட்டார்னு அடிச்சிட்டாருங்க. 0.01 செகண்ட்ல அடிச்சிருக்காரு. இப்படி dhoni ஸ்பீடு ஸ்டம்பிங் பண்ணாரு. கடைசியில் வந்துட்டு ஒரு 25 ரன் ஸ்கோர் பண்ணாரு. And same time Noor Ahmad 3 wicket எடுத்து கொடுக்குறாரு. அண்ட் பத்ரனா 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாரும் பண்ண முடியாது. ஆனால் மற்ற பிளேயர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது சிஎஸ்கே டீமை பார்க்கும்போது. அவங்க சொந்த மண்ணில் இவ்வளோ மோசமாக விளையாண்டுருக்காங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டோட கேப்டன்சி கம்ப்ளீட் எராராக இருக்குது, முட்டாள்தனமாக இருக்குது, எல்லாத்தையும் தலைகீழாக முடிவெடுக்கிறாரு. அது வந்துட்டு மிகப்பெரிய தொடரில் வந்துட்டு ஏமாற்றமே மிஞ்சும். சிஎஸ்கே இந்த டைரக்ஷனில் போனால் பிளே ஆஃப்குள்ளே நுழையாது. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டோட முடிவுகள், கேப்டன்சி கம்ப்ளீட்டாக ஒரு சிறுபுள்ளத்தனமாக இருக்கிறது என்றும் அண்டு படிதாரும் virat kohli யும் சொல்லியிருக்காங்க. இவரை dhoni நம்பினார்னா டெஃபினட்டாக ஏமாற்றமே மிஞ்சும். dhoni மீண்டும் தலைவனாவதே சிஎஸ்கே டீமுக்கு மிகப்பெரிய வெற்றி. எப்படி ஜடேஜா சொதப்பும் போது மீண்டும் dhoni கேப்டன்சியை கையில் எடுத்தாரோ அதே மாதிரி மிக விரைவாக dhoni அந்த முடிவை எடுக்கணும். எடுத்தால் மட்டுமே பிளே ஆஃப் ரேஸில் சிஎஸ்கே வர முடியும். இல்லை என்றால் ருத்ராஜ் கெய்க்வாட்டை நம்பினால் சிஎஸ்கே வெம்பி போய்விடும் என்று அண்ட் virat kohli and Patidar வந்துட்டு ஓப்பன் டாக் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா dhoni க்கு இது லாஸ்ட் இயராக இருக்க கொடுங்க, அதனால தான் வந்துட்டு அவர் விடை பெறும்போது கௌரவத்தோட ஒரு மரியாதையோடு ஒரு நிகழ்ச்சியோடு விடைபெறணும். அதுக்காக தான் இந்த ஆலோசனையை நாங்கள் கொடுக்குறோம் என்றும், அதாவது dhoni க்கு வந்துட்டு கடமைப்பட்டிருக்காரு, ஓகேவா, அந்த விசுவாசத்துக்காக தான் இதை வந்துட்டு நான் கன்வே பண்ணுறேன்னு virat kohli வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. விராட் கோலியோட இந்த பதிவு கரெக்ட் தானா? ருத்ராஜ் கெய்க்வாட்டை நம்பி dhoni ஏமாற போறாரு அந்த சீசன்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.